திருச்சபையை நேசித்து அதற்காக தம்மையே கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு நேச புறாக்கள், லவ் பேர்ட்ஸ். வாசிக்க வேண்டிய வேத பகுதி ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அத்தியாயம். நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாயிருந்து சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பெயர்க்கத்தக்க சகல விசுவாசம் உள்ளவனாய் இருந்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் நான் ஒன்றுமில்லை. எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் உடலை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பயன் ஒன்றுமில்லை. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலும் ஒழியாது. தீர்க்க தரிசனங்களானாலும் ஒழிந்து போம், அந்நிய பாஷைகளானாலும் ஓய்ந்து போம், அறிவானாலும் ஒழிந்து போம். நம்முடைய அறிவு குறைவுள்ளது, நாம் தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் குறைவுள்ளது. நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போம். நான் குழந்தையா இருந்த போது குழந்தையை போல பேசினேன், குழந்தையை போல சிந்தித்தேன், குழந்தையை போல யோசித்தேன். நான் புருஷனான போதோ குழந்தை கேட்டவைகளை ஒழித்து விட்டேன். இப்பொழுது கண்ணாடியிலே நிழலாட்டமாய் பார்க்கிறோம், அப்பொழுது முகமுகமாய் பார்ப்போம். இப்பொழுது நான் குறைந்த அறிவுள்ளவன், அப்பொழுது நான் அறியப்பட்டிருக்கிறபடியே அறிந்து கொள்ளுவேன். இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது. மனப்பாட வசனம் ஒன்று கொரிந்தியர் ஏழு முப்பத்தி மூன்று. மணமானவர் தனது மனைவிக்கு எப்படி பிரியமாய் இருக்கலாம் என்று எண்ணுகிறார். A married man thinks how to please his wife. தலையெலும்பு அல்லது கால் எலும்பிலிருந்து அல்ல, ஆதாமின் விலா எலும்பிலிருந்து கடவுள் ஏவாளை உருவாக்கினார். அவர்கள் நண்பராக இசைந்து இணைந்து வாழ வேண்டும் என்பது இதன் கருத்து. மனைவியானவள் கணவனின் தோழியாம் என்று மல்கியா இரண்டு பதினாலிலே வாசிக்கிறோம். ஃப்ரெண்ட்ஷிப். திருமணத்திற்கு பிறகு ஒருவேளை காதல் என்கிற சொல்லுகிற காரியம் குறையலாம், மறையலாம். ஆனால் தோழமை, சிநேகம் குறையக்கூடாது. அதற்கு மூன்று முக்கியமான ஆலோசனைகளை இன்று உங்களுக்கு நான் கூற விரும்புகிறேன். முதலாவது, கணவன் மனைவி இருவரும் நேரம் செலவழித்து ஒருவரோடு ஒருவர் பேச வேண்டும். Quality time.
இவ்வித நேரங்களிலேயே பரஸ்பரமாய் புரிந்து கொள்ளுதல் ஏற்படுகிறது. இதனால் பெரும்பாலான கருத்து வேறுபாடுகள் மறைகின்றன. இவ்விதம் நே நேரம் செலவழிக்காத தம்பதியர் தங்களுடைய வாழ்வு பாறையில் மோதுவது உறுதி. நண்பர்கள் ஒருவரையொருவர் நேசிப்பது குறைவுகள் இல்லாததினால் அல்ல, குறைவுகள் இருந்தாலும் நேசிக்க வேண்டும். Not because of but in spite of. காதலுக்கு கண் இல்லை. அன்பு அனைத்து பாவங்களையும் மூடும் என்று தானே ஒன்று பேதுரு நாலு எட்டு, நீதிமொழிகள் பத்து பனிரெண்டுல எல்லாம் வாசிக்கிறோம். எப்போதும் குறைகளும் குற்றமும் பார்த்து கொண்டிருக்கும் தம்பதியர் அன்பின் இலக்கணத்தையே மறந்துவிட்டனர் என்றுதான் சொல்ல வேண்டும். இரண்டாவது, அன்பு இருக்கிறது என்று சும்மாவே சொல்லிவிட முடியாது. அது சொற்களிலும் செயல்களிலும் வெளிப்படுத்தப்பட வேண்டும். கடவுள் உலகை நேசித்ததால் தன் மகனை தந்தார். யோவான் மூன்று பதினாறு, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி. அவ்வளவாய் நேசித்து அவர் தன்னுடைய சொந்த குமாரனை தந்தார். அந்த நேசம் வரும் பொழுது அந்த கொடுத்தல் என்பது தன்னால் வருகிறது. அதே போல கிறிஸ்து திருச்சபையை நேசித்ததால் தம்மை தாமே அதற்காக கொடுத்தார் என்று எபேசியர் ஐந்திலே வாசிக்கிறோம். உங்கள் அன்பை உங்கள் வாழ்க்கை துணையிடம் சொல்லாலும் செயலாலும் வெளிப்படுத்துங்கள். வெகுமதிகளை விரும்பாதவர் எவரும் இலர். வாழ்க்கை துணைக்கு வெகுமதிகள் கொடுத்து உங்கள் அன்பை கூறுங்கள். பிறந்த நாட்கள், திருமண நாள் இவைகளையெல்லாம் நினைவில் வையுங்கள். கணவன் மனைவியின் புனித அன்பை விளக்குவதே உன்னப்ப உன்னத பாட்டு புத்தகத்தின் முக்கிய நோக்கம். இதை அநேகர் இது சபையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி உன்னத பாட்டு எடுத்தவுடனே திருச்சபை பற்றியும் கிறிஸ்துவையும் மணவாட்டியும் பற்றி தான் பேசுவார்கள். அது வந்து செகண்டரி இன்டர்பிரிட்டேஷன். அது ஒருவேளை இரண்டாம் தரமான ஒரு வியாக்கியானம் என்று சொல்லலாம். ஆனால் பிரதானமாக உன்னத பாட்டு புத்தகத்தினுடைய நோக்கம் ஒரு கணவன் மனைவி எவ்விதமாக அன்புடன் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதே. கர்த்தர் வேண்டுமென்றே அப்படிப்பட்ட ஒரு புத்தகத்தை வேத புத்தகத்திலே வைத்திருக்கிறார். அடிக்கடி தனியாகவும் சேர்ந்தும் கணவனும் மனைவியும் இப்புத்தகத்தை வாசித்தால் அவர்கள் அன்பு எப்பொழுதும் மலர்ந்து காணப்படும். இந்த புத்தகம் முடிவிலே என்ன சொல்கிறது தெரியுமா? நேசம் மரணத்தை போல் வெளியது. Love is as strong as death. திருமணத்திற்கு முன் காதல் கடிதங்களை பரிமாறுகிறார்கள். திருமணத்திற்கு பின் ஆண்டுகள் கடந்து செல்ல செல்ல இக்காதல் மொழியெல்லாம் எங்கே போய்விடுகிறதோ. மூன்றாவது, கணவன் மனைவிக்கு இடையே அலுவலோ அருட்பணியோ வரக்கூடாது. ஒர்க் ஆர் மினிஸ்ட்ரி, இதை வந்து புருஷன் மனைவி தங்களுக்கு இடையில அதை கொண்டு வரவே கூடாது. முதலாவது கடவுள், இரண்டாவது குடும்பம், மூன்றாவது தான் ஊழியம் அல்லது வேலை. இதுவே வேத ஒழுங்கு. தம்பதியரின் பெற்றோரும் இவர்களுக்கு இடையிலே வரக்கூடாது. தாயார் என்று ஒருவர் இருப்பதற்கு முன்பதாகவே கடவுள் சொன்னது, கணவன் தன் தந்தையையும் தாயையும் விட்டு மனைவியோடே ஒன்றித்திருப்பான். அப்படியே மனைவிக்கும் தன் பிறந்த வீட்டை விட புகுந்த வீடே முக்கியம்.
அதனால் தான் வசனம் சொல்லுகிறது, குமாரத்தியே கேள், உன் தந்தை வீட்டை மறந்துவிடு, அப்பொழுது ராஜா உன் அழகில் பிரியப்படுவார். சங்கீதம் நாற்பத்தஞ்சு பத்து பதினொன்றில். அப்படியே கணவனும் மனைவியும் தாங்கள் ஒருவர் ஒருவர் நேசிப்பதை விட அதிகமாய் தங்கள் பிள்ளைகளை நேசிக்க கூடாது. எல்கானா தன் மனைவியாகிய அன்னாளிடம் இப்படி கேட்டான், பத்து குமாரரை விட நான் உனக்கு அதிகமல்லவா என்று கேட்டான். ஜான் கெப்லே என்கிறவர் பதினேழாம் நூற்றாண்டிலே அழகான ஒரு திருமண பாடலை அவர் இயற்றினார். ஆ ஏதேனிலாதிமானம் உண்டான நாளிலே பிறந்த ஆசீர்வாதம் மாறாதிருக்குமே. அந்த மாறாதிருக்குமே என்பது முக்கியம். இந்த பாடலை அடிக்கடி பாடிக்கொள்ளுங்கள். கடந்த கால நினைவுகள் உங்களுடைய அன்பை கிளறிவிடும். இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்று நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது. எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நாளின் தியானத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லா தம்பதியருக்காகவும் உம்முடைய சமூகத்திலே நான் வருகிறேன். ஆண்டவரே, குடும்பங்களுக்குள் அன்பு தாழ்ச்சி ஏற்படுவதால் எல்லா விதமான பிரச்சனைகளும் உள்ளே நுழைந்து விடுகின்றன. கர்த்தாவே, காயப்பட்ட இருதயங்களை இந்த காலை வேளையிலே, இந்த நாளிலே நீர் குணமாக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். யார் யாருடைய குடும்ப வாழ்க்கையிலே கீறலும் பிளவும் பிரச்சனைகளும் ஏற்பட்டிருக்கின்றனவோ அவர்கள் எல்லாரையும் கர்த்தர் இந்த காலை வேளையிலே, இந்த நாளிலே விசேஷமாக நீர் சந்தித்து அவர்கள் வாழ்க்கையிலே இன்னொரு முறை அன்பின் காற்று வீச செய்ய வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். இழந்து போனதையெல்லாம் கர்த்தர் திரும்ப தருவீராக. உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தாவே, உம்முடைய வசனத்திலே சொல்லியிருக்கிறபடி அன்பு திரளான பாவங்களை மூடும் என்ற வார்த்தையின்படி ஒருவருக்கொருவர் மன்னித்து தயவுடன் அரவணைத்துக் கொள்ளுகிற பரஸ்பர அன்புக்குள்ளே தேவரீர் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லா தம்பதியரையும் நீர் கொண்டு வர வேண்டும் என்று நான் செபிக்கிறேன். நீர் உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக கணவன் எப்படி மனைவியை நேசிக்க வேண்டும் என்று சொல்லி கிறிஸ்து தம்முடைய சபையை நேசித்து ஒரு மாதிரியை காட்டினதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். அந்த அன்பிலேயே நாங்கள் நிலைத்திருக்க, அந்த அன்பிலேயே நாங்கள் வளர எங்களுக்கு உதவி தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.